அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த திருக்குறளுக்கு எனக்கு இப்பதான் அர்த்தமே புரிஞ்சுது. ஏன்னா நான் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு உங்களை மாதிரி 12ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு தெருக்குழாயில போய் தண்ணி அடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு வயசு அப்போ ஒரு 17 வயசு இருக்கும். திடீர்னு ஒரு குழந்தை ஒரு 6-7 வயசு பொண்ணு வந்து உங்களை மாதிரி வந்து என்ன செய்யும், என்னோட குடத்தை எடுத்து வச்சு அதை வச்சு அடிக்கும். நான் ஒரு குடம் அடிச்சுக்கிறேன். இப்படியே தொடர்ந்து 2-3 முறை பண்ண உடனே அந்த குழந்தைய பார்த்து அந்த பொண்ணை பார்த்த உடனே எனக்கு கோவம், என்னடா இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் நம்ம அடிக்கவே தான் வந்து வந்து எடுத்து எடுத்து வைக்குதே அப்படின்னு பிடிச்சி ரொம்ப கோவமா இருந்தேன். அப்ப அதை அடிக்கலாம்னு போகும்போது என்னுடைய உள் உணர்வை சொல்லிச்சு, உன்னுடைய மனைவியாக போறவள் அப்படின்னு ஒரு உணர்வு எனக்குள்ள ஏற்பட்டது. எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை தேர்வு செய்யும் போது அந்த உணர்வும் உங்களுக்குள்ளும் வரும், மிக தெளிவாக உணர்ந்தால். அதனாலதான் இந்த திருக்குறளை படிக்கணும். அப்புறம் என் மனைவியோட இன்னைக்கு வாழ்ந்து, இன்னைக்கு எனக்கு மகள் இருக்கிறாள், மகளுக்கு திருமணம் பண்ணி பேத்தி இருக்குது, என் மகனுக்கு திருமணம் பண்ணிட்டேன், எல்லா கடமையும் நிறைவேற்றிட்டேன். ஆனா என் மனைவி சொல்லுவா, என்னங்க நான் இவ்வளவு தூரம் வாழ்ந்திருக்கிறவங்களோட அதே பெண் தான் திருமணம் பண்ணேன், வாழ்ந்திருக்கிற என்னை பத்தி ஏதாவது செய்தி சொல்லுங்கன்னு சொல்லும் போது, இப்போ நீங்க அந்த திருமணத்தை தொடக்கூடிய நிலையில இருக்கிறதுனால என் மனைவியை பற்றி சொன்ன அந்த ஒரு பாடலை மட்டும். ஆக வாழ்வதெல்லாம் மகிழ்ச்சி தானம்மா, மனிதனாக வாழ வைக்கும் தெய்வம் நீயம்மா, குடும்பமாக கூட வைக்கும் உறவு நீயம்மா, குழந்தைகளை பெற்றெடுக்கும் தாய்மை நீயம்மா, தெய்வம் நீயம்மா, தாய்மை நீயம்மா, தெய்வம் நீயம்மா, தாய்மை நீயம்மா, தெய்வம் நீயம்மா, தாய்மை நீயம்மா, மனைவியாக வாழ்வதெல்லாம் மகிழ்ச்சிதானம்மா, மனிதனாக வாழ வைக்கும் தெய்வம் நீயம்மா. கடமை தவறும் கணவரையும் நல்வழிப்படுத்தி, கயமை கொள்ளும் உறவுகளை நீ அதை திருத்தி, கடமை தவறும் கணவரையும் நல்வழிப்படுத்தி, கயமை கொள்ளும் உறவுகளை நீ அதை திருத்தி, குடும்பங்களில் பொறுப்பான கடமைகள் செய்து, குடும்பங்களில் பொறுப்பான கடமைகள் செய்து, ஒழுக்கமான நடைமுறையில் வாழ்க்கையை உயர்த்து, மனைவியாக வாழ்வதெல்லாம் மகிழ்ச்சிதானம்மா, மனிதனாக வாழ வைக்கும் தெய்வம் நீயம்மா. பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு பெருமைகள் சேர்த்து, புகுந்து வந்த வீட்டுக்கு புகழ்களை சேர்த்து, பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு பெருமைகள் சேர்த்து, புகுந்து வந்த வீட்டுக்கு புகழ்களை சேர்த்து, உடலாலும் மனதாலும் நன்மை வளர்த்து, உங்கள் உடலாலும் மனதாலும் நன்மை வளர்த்து, உயர்வான நிறைவான குடும்பமாக்கு, குடும்பமாக்கு. மனைவியாக வாழ்வதெல்லாம் மகிழ்ச்சிதானம்மா, மனிதனாக வாழ வைக்கும் தெய்வம் நீயம்மா, குடும்பமாக கூட வைக்கும் உறவு நீயம்மா, குழந்தைகளை பெற்றெடுக்கும் தாய்மை நீயம்மா, தெய்வம் நீயம்மா, தாய்மை நீயம்மா, தெய்வம் நீயம்மா, தாய்மை நீயம்மா, தெய்வம் நீயம்மா, தாய்மை நீயம்மா. இது திருக்குறள் வந்து அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நன்றி.